வார ராசி பலன். மகரம் கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும், குடும்பஸ்தானத்தில் சனியும் ராகுவும், சுகஸ்தானத்தில் சந்திரனும், சத்ருஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். இலக்கியம் தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோக மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். பயணம் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். புதுவிதமான ஆசைகளால் விரயங்கள் உண்டாகும். உடனிருப்பவர்கள் பற்றிய பலம் பலவீனம் அறிந்து கொள்வீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாகும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணியில் ஈடுபாடு உண்டாகும். சிந்தனைகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வர்த்தக பணியில் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டாகும். இந்த வார கிரக மாற்றம் தை 15 முதல் 29 புதன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு சிவபெருமானை வணங்கி வர இன்னல் நீங்கி நன்மைகள் வளரும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.